இந்த காணொளிக்கான தம்ப்நெயிலை பார்த்து இந்த காணொளிக்குள் வந்தவர்களுக்கு தெரியும், இலங்கை INDIA தொடர்பான ஒரு விவகாரம் தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். பதட்டப்படுவதற்கு ஏதுமில்லை, ஒரு நல்ல செய்தியாகத்தான் இந்த காணொளி அமையவிருக்கிறது. Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இலங்கைக்கு INDIA ஒரு நட்பு நாடு என்று சொல்கிறீர்கள். தலைமன்னாரில் இருந்து இந்தியாவிற்கு செல்வதாக இருந்தால் ஏறக்குறைய கடல் மார்க்கமாக 18 கிலோமீட்டர் மாத்திரமே என்று சொல்கிறீர்கள். அதே போல பருத்தித்துறையில் இருந்து செல்வதாக இருந்தால் அன்னளவாக ஒரு 30 கிலோமீட்டர் என்று சொல்கிறீர்கள். இவையெல்லாம் உண்மைதான். ஆனால் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு செல்வதாக இருந்தால் பயண செலவாக மட்டும் ஏறக்குறைய 1 லட்சம் ரூபாய் செலவாகிறது. அதனை தாண்டி பல்வேறுபட்ட செலவுகளை ஈடு கொடுக்க வேண்டிய நிலைக்கு பயணிகள் ஆளாகிறார்கள் என்கின்ற வருத்தம் எப்போதுமே இருந்தது உண்டு. இப்பொழுது வரையிலும் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு செல்வதாக இருந்தால் விமான மார்க்கமாகத்தான் செல்ல வேண்டும். இப்பொழுது யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் திறந்த பிறகு கூட ஓரளவு இந்த பயணங்கள் இலகுவானதாக மாறிவிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதற்கு முன்பு இங்கிருந்து கட்டுநாயக்காவிற்கு செல்வதற்கு ஒரு செலவு, கட்டுநாயக்காவிலிருந்து சென்னைக்கோ அல்லது மதுரைக்கோ செல்வதற்கென பாரிய செலவினங்கள் இருப்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இவை எல்லாவற்றிற்கும் முடிவு கட்டப்படுவதற்கான ஒரு காலம் எட்டப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையிலிருந்து இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கான கப்பல் போக்குவரத்து எதிர்வரும் 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கிறது என்கின்ற நற்செய்தி இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த 40 ஆண்டுகளுக்கு பிறகு யாழ்ப்பாணம் மற்றும் நாகப்பட்டினத்திற்கு இடையிலான இந்த கப்பல் போக்குவரத்து சேவையினை கடந்த அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி இந்தியாவினுடைய பிரதமர் NARENDRA MODI ஆரம்பித்து வைத்திருந்தார். அதற்கு பிறகு அது தொடர்பான செய்திகள் வெளிவந்ததன் பிற்பாடு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதற்கு காரணம், கப்பல் மூலமாக செல்வதாக இருந்தால் ஒரு வித்தியாசமான பயண அனுபவம் இப்பொழுது இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கும். அதனை தாண்டி பயணத்திற்கு செலவாகக்கூடிய செலவினம் மிக குறைவானதாக இருக்கும். இதை தாண்டிய மற்றும் ஒரு விடயம், பயணங்களின் போது இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் கொண்டு வரக்கூடிய பொருட்களுக்கான நிறை என்பது விமான போக்குவரத்தை விட சற்று அதிகமான அளவில் வழங்கப்படும் என்பது போன்ற பல்வேறுபட்ட லாபங்கள் அல்லது பல்வேறுபட்ட பயன்கள் இந்த கப்பல் போக்குவரத்தின் மூலம் மக்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள் என்பதன் அடிப்படையில் இந்த அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி இந்தியாவினுடைய பிரதமர் Narendra Modi யினால் கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் இந்த போக்குவரத்துகள் தொடர்பான பலத்த எதிர்பார்ப்பு நிலவி இருந்தது. ஆனாலும் காலப்போக்கில் ஓரிரு தடவைகள் கப்பல் இது போன்று வந்து சென்ற பிற்பாடு இயற்கையாக எழுந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் அல்லது இவற்றை சரிவர நடைமுறைப்படுத்துவதிலான பொறிமுறையை நிர்வாகிப்பதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் அடங்கலாக இந்த சேவையானது இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருந்தது என்பது மக்களுக்கு ஒரு ஏமாற்றமான செய்தியாகத்தான் அமைந்திருந்தது. ஆனால் இவையெல்லாம் இப்பொழுது நிவர்த்தி செய்யப்பட்டு அல்லது சரியான முறையில் கையாளப்பட்டு இந்த கப்பல் போக்குவரத்து சேவையானது எதிர்வரும் 13ஆம் திகதியிலிருந்து தினசரி இடம்பெற இருக்கிறது என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அண்மையில் யாழ் ஊடக அமையத்தில் இந்த கப்பல் போக்குவரத்து சேவையினை நடைமுறைப்படுத்தக்கூடிய தனியார் நிறுவனத்தினுடைய பிரதானிகளால் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. அதில் பல்வேறு விடயங்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தான் அந்த பிரதானிகளால் தெரிவிக்கப்பட்டிருந்த கருத்து, ஏற்கனவே அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி இந்த சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட நடைமுறை சிக்கல்கள் காரணமாக அவை நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, காங்கேசன்துறையிலிருந்து NAAGAPATTINAM செல்வதற்கான இந்த கப்பல் போக்குவரத்திற்கான பயண செலவுகள் தொடர்பாகவும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கிருந்து NAAGAPATTINAM சென்று நாகப்பட்டினத்திலிருந்து மீண்டும் காங்கேசன்துறை வந்தடைவதற்கான இருவழி பயண கட்டணமாக 34,200 ரூபாய் அறவிடப்படும் வரி அடங்கலாக என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவினுடைய மதிப்பில் 8,400 ரூபாய் என சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது விமான டிக்கெட்டுகளுக்கான செலவினங்களை பார்த்தால் இந்த கப்பல் போக்குவரத்தினுடைய அனுகூலம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அதனை தாண்டி இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் அல்லது அங்கிருந்து யாழ்ப்பாணம் ஊடாக இலங்கைக்கு வரக்கூடியவர்கள் தங்களுடைய பயண பொதியாக ஏறக்குறைய 60 கிலோகிராம் கொண்டு வரவோ அல்லது கொண்டு செல்லவோ முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தில் இப்பொழுது வரை அதிகபட்சமாக நீங்கள் கொண்டு செல்வதாக இருந்தால் 35 கிலோ அனுமதிக்கப்படுகிறது. இது 60 கிலோ என்பது ஏறக்குறைய 2 மடங்காக இருக்கிறது. இப்படியாக 60 கிலோ கொண்டு செல்கின்ற பொழுது அல்லது அங்கிருந்து கொண்டு வருகின்ற பொழுது பயணிகள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தங்களினுடைய பொதிகள் 20-20 கிலோவாக 3 பொதிகளாக பிரித்து அவை ஒழுங்கு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பொதி 20 கிலோவிற்கு அதிகமாக மிகையாக இருக்கக்கூடாது என்பது அவர்களால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவுறுத்தலாக இருக்கிறது. இந்த கப்பல் போக்குவரத்திற்காக சிவகங்கை என்று பெயரிடப்பட்ட ஒரு கப்பல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அது NAAGAPATTINAM துறைமுகத்தை மே மாதம் முதல் வாரத்தில், அதாவது இந்த வாரத்தில் வந்தடையும் எனவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி எதிர்வருகின்ற 11ஆம் திகதி NAAGAPATTINAM மற்றும் காங்கேசன் துறைக்கு இடையிலான பரீட்சார்த்த கப்பல் போக்குவரத்து ஒன்று நிகழ்த்தப்பட காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மக்கள் மத்தியில் இப்பொழுது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணங்கள் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுதான். செலவினங்கள் மற்றும் பொருட்கள் கொண்டு செல்வது கொண்டு வருவது தொடர்பான அனுகூலங்களை அடிப்படையாக கொண்டு மக்கள் மத்தியில் இது ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக இப்பொழுது மாறி இருக்கிறது. இதனை தாண்டி எதிர்வருகின்ற 13ஆம் திகதி நாகப்பட்டினத்தில் இருந்து காங்கேசன்துறைக்கு வரக்கூடிய இந்த கப்பலை வரவேற்பதற்காக இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காங்கேசன்துறைக்கு பயணம் செய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கப்பல் போக்குவரத்து கடந்த அக்டோபர் மாதம் 14ஆம் திகதி இந்தியாவினுடைய பிரதமர் Narendra MODI யினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. சில பல காரணங்களால் அது இடைநடுவே நிறுத்தப்பட்டது என்பதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இந்த கப்பல் போக்குவரத்தை மீள ஆரம்பிப்பதில் இவ்வளவு கால தாமதம் ஏன் என்கின்ற கேள்வி எழுந்திருந்தது. அதில் மிக முக்கியமான ஒரு காரணமாக NAAGAPATTINAM துறைமுகத்தை பயன்படுத்துவதற்கான கட்டணத்தை பயணிகளிடமிருந்து அறவிட வேண்டும் என தமிழக அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வம்படியாக நின்றதாகவும் அதற்கு தீர்வு காண்பதற்காக பலகட்ட பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாகவும் அதன் காரணமாகத்தான் இந்த கால தாமதம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஊடகங்களால் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த தொகை ஒரு நபருக்கு 2500 ரூபாயை அன்னளவாக நெருங்குகிறது. இந்த கட்டணத்தை பயணிகளிடமிருந்து அறவிடுகின்ற பொழுது அவர்களினுடைய பயண செலவு அதிகரிக்கிறது என்பதன் காரணமாகத்தான் அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இப்பொழுது ஒரு கப்பல் போக்குவரத்தில் ஒரு தடவையில் 150 பயணிகள் பயணிக்க முடியும். எனவே இந்த 2500 ரூபாய் எத்தனை பயணிகள் செல்கிறார்கள் என்பவற்றையெல்லாம் கணக்கிட்டு ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு 72 லட்சம் ரூபாயை இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சு தமிழக அரசாங்கத்திற்கு மாதம் ஒரு முறை கொடுப்பதற்கு முன்வந்ததன் அடிப்படையில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது. அதன் பிறகுதான் இந்த 13ஆம் தேதியிலிருந்து இந்த கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த கப்பலில் செல்வதற்கான தொகை என்னவென்று பார்த்திருக்கின்றோம், எப்படியான பொருட்களை கொண்டு செல்லலாம் என்கின்ற வகையில் பார்த்திருக்கின்றோம், என்ன காரணங்களால் இந்த கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது என்பது தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். இதனை தாண்டி என்ன விதமான விளக்கங்கள் உங்களுக்கு தேவை என்பது தொடர்பாக எங்களுக்கு கருத்திடுங்கள். கப்பல் போக்குவரத்து ஆரம்பித்தால் யாரெல்லாம் இந்தியாவிற்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள் அல்லது இந்த கப்பல் போக்குவரத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மகிழ்ச்சியில் நாங்களும் பங்கெடுக்கின்றோம். இதுபோல மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.